நமக்கு வயசானாலும் பளபளப்பா இருந்துட்டே இருக்கணுமா? அப்ப இது ஒண்ணு மட்டும்தான் தீர்வு. நமக்கு வயசானாலும் பரவாயில்லை, நம்ம முகம் மட்டும் பளபளப்பா இருக்கணும் அப்படி நினைக்கிற பெண்கள் சமீப காலமா அதிகரிச்சிட்டு வராங்க. முன்னோர் காலத்திலெல்லாம் ராணி மட்டுமின்றி சாதாரண பெண்கள் கூட அவ்வளவு அழகா இருப்பாங்க என்று சொல்லி கதைகளில் கேட்டிருக்கிறோம். ஆனால் அப்போதைய உணவு பழக்க வழக்கங்கள் வேறு, இப்போது இருக்கும் உணவுகளில் உள்ள சத்துக்கள் வேறு என்றாகிவிட்டது. அந்த காலத்தில் பெண்கள் அனைவரும் இயற்கையாகவே வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து தங்களின் அழகை பராமரித்து வந்துள்ளனர். இப்போதோ மருத்துவம் எப்படி வியாபாரம் ஆனதோ அதே போன்று அழகு சாதன பொருட்களும் வியாபாரமாகிவிட்டது. இளமையான உறுதியான சருமத்திற்கான ரகசியம் என்னவென்றால் கொலாஜன் தான். இந்த கொலாஜன் நம் உடலில் இருக்கும் ஒரு புரதம். இது இளமை மற்றும் நமது உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. நம் சருமத்தில் சுருக்கங்கள் ஏற்படாமல் தடுக்க, சருமம் ஈரப்பதமாக இருக்க மற்றும் பொலிவை பெற என பல வகைகளில் கொலாஜன் சரும ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஒரு வயதுக்கு பிறகு நமது உடலில் சுருக்கங்கள், தொய்வு ஏற்படுகிறது. இது கொலாஜன் குறைவாக இருப்பதுதான் காரணம் என கூறப்படுகிறது. சரி, இதற்கான அறிகுறிகள் என்ன என்பதை பார்க்கலாம். சருமத்தை உறுதியாக மற்றும் நெகிழ்வு தன்மையோடு கொலாஜன் வைத்திருக்கிறது. ஒருவேளை கொலாஜன் குறைந்தால் சருமத்தில் சுருக்கங்கள் அல்லது கோடுகள் மற்றும் சருமம் தளர்ந்து போவது போன்ற அறிகுறிகள் ஏற்பட வழிவகுக்கிறது. கொலாஜன் குருத்தெலும்பு ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. இதன் அளவு குறைவது மூட்டு அசௌகரியம் மற்றும் மூட்டுகளில் விறைப்பை ஏற்படுத்தும் என்கிறார்கள். உடலில் கொலாஜன் குறைவாக இருந்தால் வெட்டுக்கள் மற்றும் காயங்கள் ஏற்பட்டால் அது குணமாக நீண்ட நாட்கள் ஆகும். பலவீனமான எளிதில் உடையக்கூடிய தன்மை கொண்ட நகங்கள் கொலாஜன் குறைபாட்டின் அறிகுறியாக இருக்கலாம். கொலாஜன் கூந்தல் வலிமையாக இருக்க உதவுகிறது. இதன் அளவு குறைவது கூந்தல் மெலிந்து உடைய அல்லது முடி உதிர்வுக்கு வழிவகுக்கும். கொலாஜன் குடலின் லைனிங் இன்டெகிரிட்டியை பராமரிக்க உதவுகிறது. கொலாஜன் அளவு குறைவு செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். வறண்ட மற்றும் மந்தமான சருமம் பெரும்பாலும் கொலாஜன் அளவு குறைவாக இருப்பதுடன் தொடர்புடையது. எலும்பு வலிமையாக இருக்க கொலாஜன் பங்களிக்கிறது. எனவே கொலாஜன் அளவு குறைவது அடிக்கடி எலும்பு முறிவு ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு வழிவகுக்கும். இதேபோன்று பற்கள் மற்றும் ஈறுகளுக்கு கொலாஜன் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. நம் உடல் புரதத்தில் சுமார் முப்பது சதவீத கொலாஜன் உள்ளது. இது முக்கியமாக எலும்பு மற்றும் சரும ஆரோக்கியத்திற்கு முக்கிய பொறுப்பு வகிக்கிறது. கொலாஜன் ஃபிட்னஸ் மற்றும் ஆரோக்கியத்தை பராமரிக்க அவசியம். சருமத்திற்கு வலிமையையும் சிறப்பான அமைப்பையும் கொலாஜன் வழங்குகிறது. கொலாஜன் கட்டமைப்பு சருமத்தை உறுதியாக பிடித்து தொங்கவிடாமல் தடுக்கிறது. கூடுதலாக இது நீர் மூலக்கூறுகளை பிணைத்து சருமத்தை ஹைட்ரேட்டாக வைத்திருக்க உதவுகிறது. காயங்களிலிருந்து விரைவாக மீள உதவுகிறது. சிறந்த கொலாஜன் அளவுகள் சருமத்தில் வலுவான தடையை உருவாக்க உதவுகின்றன.
இது புற ஊதா கதிர்வீச்சு, மாசுபாடு மற்றும் வைரசுகள் போன்றவற்றுக்கு எதிராக பாதுகாப்பை வழங்குகிறது என இத்துறை மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். சரியான டயட் மூலம் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிப்பது எப்படி என்பதை பார்க்கலாம். பொதுவாக கொலாஜன் உற்பத்தி இயற்கையாகவே வயதுக்கு ஏற்ப குறைகிறது. ஆனால் சரியான டயட் இந்த செயல்முறையை மெதுவாக்க மற்றும் சருமத்தை பொலிவுடனும் வைத்திருக்கவும் உதவும். ஆரஞ்சு பழத்தில் இருப்பதைப் போலவே பிராக்கோலியில் வைட்டமின் சி உள்ளது. இது இந்த காயில் ஆன்டி ஆக்சிடைஸ் அதிகமாக இருப்பதை குறிக்கிறது. இந்த ஆரோக்கியமான காய்கறி கொலாஜன் உருவாவதை அதிகரிக்கிறது. கொலாஜனை அதிகரிக்க உதவும் சுவையான உணவுகள் என்றால் ஸ்ட்ராபெரிகள், பிளாக்பெரிகள் அல்லது ப்ளூபெரிகள் நல்ல தேர்வாக இருக்கும். இவை கொலாஜன் உருவாக்கத்தை ஊக்குவிப்பதோடு புற ஊதா கதிர்வீச்சினால் ஏற்படும் பாதிப்புகளை சரி செய்கிறது. மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட் பாதுகாப்பிலும் பங்கு வகிக்கின்றன.